ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு evening to night routine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கேக் ரெசிபி நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். பசங்களுக்கு வந்து ஸ்கூல் எக்ஸாமில் வந்து முடிஞ்சு லீவில் வீட்டில் தான் வந்து இருக்கிறாங்க. என் பொண்ணு வீட்டில் இருந்தாலே டெய்லியும் எதனாவது ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே தாங்க இருப்பாள். அதுவும் அவளுக்கு வீட்டில் செய்கிற கேக் நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். இந்த கேக் ரெசிபி வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து எடுத்த வீடியோ அது. அதை நான் இந்த விலாகோடவே வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நிறைய சிஸ்டர்ஸ் லாங் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. இப்போ தான் எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். தொடர்ந்து வீடியோஸ் வந்து வரும். இது செவ்வாய்க்கிழமைக்கு சாயங்காலமாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி சாதனாப்பா சீக்கிரமாகவே வந்து வந்துட்டாங்க. இன்றைக்கி அவங்க தான் எல்லாருக்குமே வந்து டீ போட்டு கொடுத்தாங்க. சாதனாப்பா டீ சூப்பராக வந்து போடுவாங்க. டீ குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இன்றைக்கி வந்து திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு தாங்க வந்து போயிருந்தோம். ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குதுங்க கோயிலுக்கு வந்து. இப்போ ரெகுலராக வந்து பெருமாள் கோயிலுக்கு வர வாரம் போயிட்டுருக்கனால இங்கே இப்போ முருகன் கோயிலுக்கு வந்து வர்றதுக்கு முடியல. சரி இன்றைக்கி போயிட்டு வந்துடலாமேன்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதனாலவே கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. வீட்டில் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிளம்பணும். செவ்வாய்க்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு மேலே ஒரு 6 மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் இருக்காது. அதுக்கு மேலே வந்தோம்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாகிடும். நாங்கள் வரும்போது கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. சாமி தரிசனம் நல்லபடியாக வந்து முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம். லாஸ்ட் மந்த் வாங்கின மளிகை பொருள் வந்து ஓரளவு எல்லாமே காலி ஆகிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. நாளைக்கு தான் வந்து வாங்கணும் இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருள். ரவா மட்டும் இருக்குது, உப்புமா கலரிடலான்னு பார்த்தா யாரும் உப்புமா வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வரும்போதே தேங்காவும் சர்க்கரையும் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அவல் இருக்குது, சரி அவல் கலரி கொடுத்துடலான்ட்டு வந்து முடிவு பண்ணிட்டேன். அது தான் வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். மதியம் வடித்த சாதமும் கொஞ்சம் இருக்குதுங்க. அதை நானும் வெற்றி குட்டியும் தண்ணி ஊற்றி மோர் மிளகாய் வச்சு வந்து சாப்பிட்டுப்போம். எங்கே வெளியில் போயிட்டு வந்தாலுமே வீட்டுக்கு வந்ததும் வேலை செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே வந்து வராதுங்க. எல்லோரும் வந்து ஒன்றா தான் போவோம். வீட்டுக்கு வந்தோம்னா மற்றவங்களாம் வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க, டிவி ஃபோன் பார்ப்பாங்க. ஆனால் நமக்கு மட்டும் வந்து வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் கிச்சனில் வந்து வேலை செய்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கடுப்பாக தாங்க இருக்கும். அதனால் மேக்ஸிமம் வெளியில் கிளம்புற மாரி இருந்தேன்னா நைட்டு டிஃபனுக்கான வேலைகள் ஓரளவு ரெடி பண்ணி வச்சுட்டு வந்து கிளம்புவேன். அப்படி இல்லைன்னா போயிட்டு வந்ததுக்கப்புறமா டிஃபன் இவ்வளோ ரொம்ப சிம்பிளாக முடியணும் மாரி பிளான் பண்ணிக்கிறது. டிஃபன் செய்கிறது மட்டும் கிடையாதுங்க, ஓரளவு மற்ற சின்ன சின்ன வேலைகள், அதாவது பாத்திரம் தான் விளக்கி வைக்கிறது, கிச்சன் ஓரளவு லைட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் முடிச்சு வச்சுட்டு போயிட்டோன்னா ரிட்டன் வீட்டுக்கு வந்தாலுமே வந்து நம்மளுக்கு வேலை செய்கிறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், டென்ஷன் இல்லாமலேயும் வந்து இருக்கும். கெட்டி எவ்வளோ இருந்தால் இதில் வந்து நம்ம கொஞ்சமாக பால் கூட வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து அந்த வெள்ளை கலரில் மெலிசாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி அவல் தான் இது. அதனால் இதில் நான் பால் வந்து சேர்க்கல. கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக சால்ட்டு, சர்க்கரை, அதுக்கப்புறம் தேங்காய் வந்து கிரேட் பண்ணி போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். அது சாதனா பக்கம் அவங்களுக்கு அதை கிளறி கொடுத்துட்டு நான் வெற்றி குட்டி வந்து இருந்த சாதத்தை சாப்பிட்டுட்டு, இஞ்சி ரேட்டு இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. இதுமாரி கம்மியாக இருக்கும் போதெல்லாம் நிறையா வாங்கிடுவேன். இது நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்த இஞ்சிங்க. இது இன்றைக்கி தான் வந்து பகலில் தான் நல்லா தண்ணியில் ஊற வச்சு நல்லா அலசிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். முன்னாடி அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது காலினதுக்கப்புறம் தான் திருப்பி வந்து அரைக்கணும்.
கொஞ்சம் பெரிய துண்டாக இருக்கிறதெல்லாம் தனியாக ஒரு பாக்ஸ்லேயும், சின்ன சின்ன துண்டாக இருக்கிறதெல்லாம் இன்னொரு பாக்ஸ்லேயும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். சின்ன சின்ன இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டீ போடும்போது அதை தட்டி போட்டுப்பேன். அதனால் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். பகலில் நம்மளுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சமையலுக்கு தேவையான சின்ன சின்ன வேலைகளை ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு சமைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மிஷின்லேயே வந்து துணியை போட்டு விட்டுட்டு போயிருந்தேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் துணி அதிகமாக இருந்ததுனால காலையில் ஒரு சிங்கிள் வந்து போட்டு விட்டுருந்தேன், ஈவினிங் ஒரு சிங்கிள் வந்து போட்டு விட்டுருந்தேன். மிஷின் வந்ததுக்கப்புறமா ரொம்ப சோம்பேறித்தனம் ஆகிடுச்சிங்க. கையால் துணி துவைக்கிறதே கிடையாது. அது அந்த மேட்டை தவிர மற்றபடி வந்து எதுவுமே கையால் துவைக்கிறது கிடையாது. மிஷின் வாங்கின புதுசுலலாம் நினச்சிட்டு இருந்தாங்க, முடியாத அன்றைக்கி மட்டும் மிஷினில் போட்டுப்போம், மற்ற நாள்லாம் கையிலேயே வந்து துவைச்சிக்கலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சுத்தமாக வந்து கையில் துவைக்கிறதுக்காக இன்ட்ரெஸ்ட்டே வர மாட்டேங்குது. ரொம்ப சோம்பேறித்தனம் ஆகிடுச்சு. மிஷினில் தான் வந்து போட்டு விட்டுட்ருக்கேன். இது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க வந்து போயிட்டுருந்தது. அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து புதன்கிழமை அன்னைக்கு சாயங்காலமாக வந்து பார்த்திங்கன்னா நான் பசங்களுக்கு வந்து பேரிச்சம்பழம் வச்சு கேக் வந்து செஞ்சுருந்தேன். இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதில் என்ன ஒன்று, நீங்கள் நான் இன்றைக்கி இதில் வந்து மைதா மாவு தான் வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு ரொம்ப கம்மியாக இருந்ததுனால தான் நான் இன்றைக்கி மைதா சேர்த்துருக்கிறேன். சில பசங்க வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, சில பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. பார்த்திங்கன்னா என்னுடைய பொண்ணு வந்து நல்லா சாப்பிடுவா, ஆனால் வெற்றிக்குட்டி அந்தளவுக்கு விரும்ப மாட்டான். அதனால் பசங்களுக்கு இதுமாரி கேக்கை செஞ்சு கொடுத்துட்டான்னா கண்டிப்பாக வந்து சாப்பிட்டுடுவாங்க. அதனால தான் நான் இன்றைக்கி வந்து பேரிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் கிட்டவே வந்து கொஞ்சம் நிறைய தான் எடுத்திருந்தேன். பேரிச்சம்பழம் நம்ம நிறைய சேர்க்கறதுனால வந்து வெல்லமோ இல்லை சர்க்கரையோ ஸ்வீட்டுக்கு வந்து நம்ம கடைசியாக பார்த்துட்டு தேவைப்பட்டால் வந்து சேர்த்துக்கலாம். நான் மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாகவே எண்ணெய், ஒரு முட்டை இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். பேரிச்சம்பழம் வந்து தனியாக வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிறது அந்த பேட்டர் கூட மிக்ஸ் பண்ணுறதுக்காக. மீதி வந்து பாலில் வந்து நல்லா ஊற வச்சு ஆறுனதுக்கப்புறமா அதையும் வந்து இந்த இது கூட சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு, டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட் வந்து சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கம்மியாக இருக்கிறதுனால தான் நான் மைதா வந்து சேர்த்துக்கிட்டேன். மாவு வந்து இந்த மாதம் வாங்கினது தாங்க. இந்த மாதம் நான் எப்போதுமே அரை கிலோ மைதா தான் வந்து வாங்குவேன். வாங்கினேன்னா வந்து ஒரு தடவை வந்து மைதா ரவா தோசை செஞ்சுப்பேன், ஒரு தடவை வந்து பசங்களுக்கு வந்து இந்த மைதா ரவா பணியாரம் செஞ்சு கொடுப்பேன். அவ்வளோதான், அதிலே காலி ஆகிடும். எப்பயாவது தான் வந்து வீட்டிலேயே வந்து பரோட்டா செய்கிறது, இது இல்லை இதுமாரி கேக் வந்து செஞ்சுக்கிறது. இந்த தடவை வாங்கின மைதா 2 தடவையுமே இப்போ கேக் தாங்க செஞ்சு காலி பண்ணேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மைதா சேர்த்துட்டு இது நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த பெருச்சி பழத்தையும் வந்து சேர்த்துருக்கிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. சர்க்கரை வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஸ்வீட் கம்மியாக இருந்ததுனால நான் வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பஜ்ஜி மாவோட கொஞ்சம் திக்காக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் பால் சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதத்துக்கு வந்து இருக்கணும். ரெடி பண்ணிகிட்ருக்கிற கேப்பில் சாதனா வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரேயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவி அதில் மைதா மாவும் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருந்தேன். அது கேக் வந்து அடியில் ஒட்டாமல் வருங்கிறதுக்காக. மேலே டெக்கரேஷனுக்காக சாதனா வந்து முந்திரி தான் வந்து வச்சு விட்டுட்டு இருந்தேன். நீங்கள் என்ன நட்ஸ் இருக்குதோ அதை லைட்டாக கிரேட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். கேக் எப்போதுமே நான் குக்கரில் தாங்க வந்து செய்வேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி குக்கரை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கேக் பேட்டர் அந்த பாத்திரத்தை அதில் வச்சு மூடி கரெக்டாக ஒரு 40 நிமிஷம் வச்சாலே போதுங்க, கேக் நல்லா சூப்பராக வெந்துடும். இதில் நம்ம முட்டையும் சேர்த்துருக்கனால கேக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. இதில் வாசனைக்காக நான் வெண்ணிலா எசன்ஸும் வந்து சேர்த்துருக்கிறேன். சாதனாக்கு இதுமாரி வீட்டில் செய்கிற கேக் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனாலவே வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நான் செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி பேரிச்சம்பழம் வச்சு செஞ்சு கொடுக்கறதுனால ரொம்ப ஹெல்த்தியானது கூட. என் பையனும் இதை நல்லா விரும்பி சாப்பிட்டேன். இதில் நம்ம பேரிச்சம்பழம் போட்டிருக்கிற மாதிரியே வந்து தெரியாது, நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். கடையிலையும் வந்து வாங்கி கொடுக்கலாங்க. அதை எப்போயாவது ஒரு நாள் வாங்கி கொடுத்துட்டு நம்ம இதுமாதிரி வீட்டிலேயே வந்து செஞ்சு கொடுக்கலாம். கேக் நல்லா சாஃப்டாக டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக அதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த விலாக் இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம். பாய்.